நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் Annai stores and furniture, Guduvancheri, Kallakurichi மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கேன் சார்.
சார், பிப்ரவரி 2ஆம் தேதி தன்னுடைய 3வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தவெக, கடந்த 2 ஆண்டுகள் தாவேக்கானுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது சார்?
மெச்சத்தகுந்ததாக இல்லை. இன்னும் நிறைய செஞ்சுருக்கலாம். தலைவர் வரல ஸ்பாட்டுக்கு. ரெண்டு பிரச்சனை மாட்டிக்கிச்சு. ஒன்று கரூர் இன்சிடெண்ட்டு, இன்னொன்று படம் ஜனநாயகன் படம் வெளியில் வரல. சிக்கல் உருவாகி கொண்டிருக்கிறது அவருக்கு. தேர்தலில் தனியாக தான் நிற்க போகிறார். கூட்டணி எதுவும் இல்லைன்றது கிட்டத்தட்ட தெளிவாயிடுச்சு. 2 வருடங்களில் அவர் மெச்சத்தகுந்த விதத்தில் எதுவும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. மாநில அரசுக்கு எதிராக பேசுவது, அதில் பாதியாவது மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பிரச்சனைகள் அடிப்படையில் பேசியிருக்கணும். அதுவும் பேசலை. கேட்டால் அதுக்கு ஒரு வியாக்கியானம் வேறு கொடுக்குறாரு அவர். கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு கொள்கை எதிரியை பற்றி எதுவுமே பேசுகிறதும் கிடையாது. அதுவும் 2 ஆண்டு கால செயற்பாடுகள்னு கேட்டிங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது.
ஓகே சார், ஆனால் மக்கள் செல்வாக்கு அந்த 2 ஆண்டுகளில் விஜய்க்கு கூடி இருக்கிறதாக இருக்குது.
அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மக்களிடம் அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மை. அவங்க கட்சியில் வந்து ஆதார் அண்ட் எலெக்ஷன் ஐடி கார்டை வச்சு அவங்க கட்சியில் உறுப்பினராக பதிவு செய்தவர்களே வந்து 1,30,00,000 பேருன்றாங்க.
ம்
அதில் ஒரு 70% 60% வாக்காளர்களாக மாறினா கூட ஒரு 70 லட்சம் வாக்குகள் அவர் கட்சிக்கு கிடைக்க போகுது.
ஓகே
அது யாரை பாதிக்கும், எந்த கட்சியை பாதிக்கும், திமுகவையா அதிமுகவே, இவையெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள். மக்களிடம் அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மை, நான் மறுக்கவில்லை.
ஓகே சார், இந்த 2 ஆண்டுகளில் விஜய் வந்து ஆரம்பத்தில் அவர் பேசுறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பட்டுருக்கலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் ஃப்ளோவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இப்போ சொல்லியிருக்காரு, நட்பு சக்தியே இல்லைனாலும் தனியாக நின்று கூட நம்ம இந்த தேர்தலில் வெல்லுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய அதீதமான நம்பிக்கை. தனியாக நின்று யாருமே ஜெயிச்சது கிடையாது. மோடியிலேருந்து ராஜீவ்காந்தி, ராகுல் காந்திலேருந்து ஸ்டாலின்லேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து சந்திரபாபு நாயுடு வரை, எடப்பாடி பழனிசாமி வரை யாருமே வாக்கு வங்கி அரசியலில் தனியாக நின்று ஜெயிச்சது கிடையாது. இந்த அடிப்படை புரிதல் கூட அவருக்கு இல்லை என்றால் நாம் அவரை பார்த்து பரிதாபம் தான் பட முடியும். தேர்தல் முடிவுகள் வந்தவுடன் அவருக்கு ஞானோதயம் ஆகும். ஆனால் அதுக்குள்ளே டேமேஜ் நடந்துடும். அடுத்த 5 வருஷம் அவர் யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணணும். அது மிக கடுமையான அரசியலாக இருக்கும். அரசியலை பற்றி அவருடைய புரிதல் வந்து ரொம்ப பாமரத்தனமானதாக இருப்பதால் தான் அவர் தனியாக நிற்பது என்ற முடிவு எடுக்கிறார். தனியாக எத்தனை தடவை நின்னாலும் தோப்பீங்க. ஏன்னா வாக்கு வங்கி அரசியல் என்பது யாராக இருந்தாலும் இந்த காலம் இல்லை, எல்லா காலத்திலுமே கூட்டணி வச்சு தான் எதிரிகள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பட்ட எம்ஜிஆரும் கரண் ஜெயலலிதாவுமே கூட்டணி வச்சு தான் திமுகவை வீழ்த்தியிருக்காங்க.
இவர் எப்படி தனியாக வீழ்த்த முடியும்? இந்த எளிய உண்மை அவருக்கு புரியவில்லை என்றால் நாம் அவரை பார்த்து பரிதாபம் தான் பட முடியும்.
சார், அவர் ஏற்கனவே சொன்னப்போ சொல்லியிருந்தார், இந்த மாதிரி இந்த தேர்தலை மட்டுமே மையமாக வச்சு அரசியலுக்கு வரல, தொடர்ந்து தேர்தலில் ஈடுபட போகிறோம்னு சொன்னார். ஆனால் இவருக்கு இப்போ இருக்கிற அந்த ஹைப்பும் அந்த வேவும் அடுத்தடுத்த தேர்தல்களில் அவருக்கு இருக்குமா சார்?
இந்த தேர்தலே முடியலங்க. இதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த தேர்தலுக்கு போயிட்டீங்க. இந்த தேர்தல் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த தேர்தல் அவர் எப்படி செயல்பட போகிறார், என்ன பேசப் போகிறார், எத்தகைய இடையூறுகளை எதிர்கொள்ளப் போகிறார், இதெல்லாம் நம்ம கவனிக்கணும், பார்க்கணும், பார்க்க தான் போகிறோம்.
ம்
அதுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள், அதுக்கு பிறகு ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதத்தில் அவர் செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்பதை பார்த்து தான் அவர் அரசியலில் தாங்குவாரா தாங்க மாட்டாரா நம்ம சொல்ல முடியும். இப்பொழுதைக்கு நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அவர் சொல்கிறாரு, ஒரு தேர்தலை மையமாக வச்சு நான் வரலன்னு. அது மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த தேர்தலில் நான் தோற்றாலும் அரசியலை விட்டு போக மாட்டேன், நான் சினிமாவை விட்டு விட்டேன், இனி அரசியல் தான் எனக்கு தொழில்னு சொல்லிட்டார்.
ம்
செஞ்சு காமிக்கிறாரான்னு பார்க்கணும். எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு ஒரு 6 மாதம், அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ளே அவர் என்ன செய்கிறாரு, அரசியல் அவருடைய அரசியல் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து தான் நாம் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
ஒட்டுமொத்தமாக 2.25 லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுனாலும் 2.25 கோடி ஓட்டு வந்து இருக்கும். 2.25 கோடி ரேஷன் கார்டு இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுனாலும் 2 கோடி ஓட்டு இருக்கும். கிட்டத்தட்ட 40% நெருங்கிட்டோம் அப்படின்லாம் நம்பிக்கையோடு பேசுகிறாங்க.
இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது. நடைமுறையில் என்னென்னு பார்க்கணும். முதல்ல அந்த உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவன் பேர் வாக்கு சீட்டில் இருக்கான்னு பார்க்கணும், வாக்காளர் பட்டியலில் இருக்கான்னு பார்க்கணும். எஸ்ஐஆரில் வந்து 98 லட்சம் 99 லட்சம் பேர், 1 கோடி பேரை தூக்கிட்டாங்க இது வரைக்கும். அதில் அவங்க ஓட்டு எவ்வளோ பேர் அடிச்சான்னு தெரியல. அப்படியே இருந்தாலும் ரெண்டாவது பூத்துக்கு அவன் வரணும், பூத்துக்கு அவனை கூட்டின்னு தான் அவங்க சாமர்த்தியம். மூணாவது, இன்னும் 2 மாதம் எலெக்ஷனுக்கு இருக்குது, அவங்க ஓட்டராகவே இருக்கணும். ஏன்னா அவங்க எடுத்த சர்வேலேயே வந்து கடந்த காலங்களை விட இப்போ 3% ஓட்டு குறைஞ்சிருக்கு அவருக்கு.
ம்
இவ்வளோ ரிஸ்க் இருக்குது. இதெல்லாம் மீறி அவர் ஜெயிச்சு வந்து அப்புறம் அவர் கேண்டிடேட்டில் எத்தனை பேர் பிழை இல்லாமல் நாமினேஷனை ஃபைல் பண்ண போகிறான், எத்தனை பேர் ரிஜெக்ட் ஆக போகுது, இதெல்லாம் இருக்குது.
ம்
இது எதுவுமே புரியாமல் இது எவ்வளோ ஒரு சீரியஸான விஷயம். ஆனானப்பட்ட திமுக அண்ணா திமுக தண்ணி குடிக்கிறான் எலெக்ஷன் மேனேஜ் பண்ணுறதுக்கு, பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். இந்த பிரச்சனைகளை பற்றின கவலையே இல்லாமல் அவர் பேசுகிறான்னு எனக்கு தோணுது. ஆனால் ஒன்று தெரியுது அவருக்கு, இந்த எலெக்ஷனில் தான் தோற்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்ன்றது அவருக்கு தெரியுது. அதனால தான் நான் ஒரு தேர்தலை மையமாக வச்சு வரலன்றார். அப்போ தோத்தாலும் எலெக்ஷனில் தேர்தலுக்கு பாலிடிக்ஸில் இருப்பன்றார். எப்படி இருப்பார்? இப்போ இருக்க மாதிரியே மக்களோட கலந்து பழகாமல் பனையூர் பங்களாவில் உட்காந்துக்கிட்டு மாதம் ஒரு தடவை வெளியில் வருது, மந்த்லி ஒன்ஸ் தானே வெளில வராரு அவரேஜாக.
ம்
அப்படி வந்து கையை காமிச்சிட்டு பேசிட்டு போயிடும். இன்ட்ராக்ஷன் எங்கே? அவரை பற்றி நம்ம எல்லாரும் பேசுகிறோம், அவர் எங்கே பேசுகிறார்? கேட்டால் நான் பேசுகிறேன்றாரு. பேசுகிறீங்க, அது ஒரு வழி பாதியால இருக்குது. அது மலைப்பிரசங்கம், அது இயேசுநாதர் மலைப்பிரசங்கம். அப்படியே பேச அப்படியே போயிட வேண்டியதுதான். நீங்கள் பேசுகிறீங்க, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு அனுமதிச்சிங்களா மக்களை?
நீங்கள் விரும்புகிற கருத்தை மக்கள்கிட்ட சொல்கிறீங்க, மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு செவி மடுக்கணுமா இல்லையா? அது த்ரூ மீடியா தானே நடக்கும். மீடியா எவ்வளோ கேடுகட்ட மீடியாவாக இருந்தாலும் media is an inevitable evil. அதை நீ சமாளிக்கணும். திமுகவோட கொத்தடிமை தான் இந்த மீடியா, சந்தேகமே இல்லை. விலை போன மீடியா தான் 90%. 90% விலை போன மீடியா. ஆனால் அதை வச்சு தான் நீ வாழணும். That's why I say media may be an evil but a necessary evil. 10% நல்ல மீடியா இருக்குது, அதில் கல்டிவேட் பண்ணு. அதில் டீசெண்டாக ப்ரொஃபஷனலாக இருக்க ஜேர்னலிஸ்ட் இருக்குது, அவங்களோட பேசு. அச்சு ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் அப்படி பேசுறது மூலமாக அவங்கள கல்டிவேட் பண்ணிக்கோங்க, உங்களை நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். இது எதுவுமே இல்லைன்னா என்டிடிவி கொடுத்த பேட்டியை கேமரா முன்னால் கொடுக்குறது எது தடுக்குது சொல்லுங்கள்? Simple issue, very simple. அவர் என்ன சொன்னான்னு இவங்க 3 பேர் உட்காந்து பேசுவாங்க. நான் அவலமாக அசிங்கமாக இல்லை இதெல்லாம். இதெல்லாம் ஒரு ஜேர்னலிசமா நான் கேட்குறேன்? இல்லை இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியா அப்படின்னா இராணுவ ரகசியம் பேசிட்டீங்க, ஒரு கர்மமும் கிடையாது, எல்லாம் பொது வழியில் இருக்க விஷயந்தான். அப்போ அந்த அளவு கூட உங்களால் பண்ண முடியலன்னா அப்புறம் எப்படி நீங்கள் வந்து நாளைக்கு எப்படி எதிர்காலத்தில் செய்தியாளர்களை சந்திப்பீங்க? எத்தனை நாளைக்கு விலகி ஓடுவீங்க? அப்போ தப்பு தப்பாக தான் நியூஸ் வரும். மீடியாவோட டைரக்ட் லிங்க்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிரான செய்திகள் வந்து தவறான செய்திகள், எதிரான செய்திகள் இல்லை, உங்களை பற்றிய தவறான செய்திகள் குறையும். எதிரான செய்திகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை. நான் சொல்வது தவறான செய்திகள், அது வராது இல்லை.
Okay okay sir, India Today C voters வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பில் கூட விஜய்க்கு இப்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் 15% தவெகவுக்கு இருக்குன்ற மாதிரியான ஒரு சர்வே இருக்குது.
முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, இந்த India Today C voter survey நாடாளுமன்றத்துக்கு, சட்டமன்றத்துக்கு அல்ல.
ஓகே.
ஆண்டுதோறும் 2 முறை அல்லது 3 முறை அவர்கள் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள்.
ம்
அது ஏதோ அசம்பிளி எலெக்ஷனில் திமுக அப்படியே பொங்கி வந்து ஜெயிச்சிருன்ற மாதிரி நேற்றுலேருந்து ஒரு கட்டுக்கதை அவிழ்த்து விடப்படுகிறது. அது அல்ல, அதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்
அசம்பிளியில் வந்து வேறு டைனமிக்ஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும். ஆகவே அந்த சர்வே வைத்து பேசுவதே என்று முட்டாள்தனமானது, பயங்கரமான முட்டாள்தனமானது. அதை தெரிஞ்ச திமுகவும் திமுகவோட சாதகமான திமுக சொம்பு தூக்கிகளும் திமுகவோட ஊதுகுழல்களும் விஷயத்தை திசை திருப்பிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்ச அறிவு நேர்மை இல்லாமல் மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இது நாடாளுமன்றத்துக்கான ஒரு கருத்து கணிப்பு, இது அசம்பிளிக்கானதல்ல. எத்தனை முறை நாடாளுமன்ற தேர்தல் நடந்தாலும் திமுக கூட்டணி ஸ்வீப் பண்ணும்.
ம்
இன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் திமுக 40 ஜெயிக்கும். ஆனால் அசம்பிளி நடந்ததுன்னா வேறு கடும் போட்டி இருக்கும்.
ஓகே
ஒன்று தோற்கலாம் திமுக, அல்லது தொங்கு சட்டமன்றம் அமையலாம். இது விவரம் அறிந்தவர்களுக்கு தெரியும். இந்த survey C voter survey for assembly election கிடையாது, இது பார்லிமெண்ட்டுக்கானது. இது புரியாமல் இங்கே இருக்கக்கூடிய திமுகவோட ஈகோ சிஸ்டம் அதை விஷமத்தனமாக திசை திருப்பி கொண்டிருக்கிறது.
ஓகே ஓகே சார், ஆனால் அதில் திமுக அதிமுகவை தவிர்த்து தவெகவுக்கு 15%ன்னு சொல்கிறது அதை எப்படி சார் எடுத்துக்கலாம்?
பார்லிமெண்ட்டுக்கு திமுகவுக்கு 15% தவெகவுக்கு வருமானு கூட எனக்கு தெரியல. நான் அதனால தான் சொன்னேன், அசம்பிளிக்கு வரும்போது பேசலாம்.
ம்
இன்னும் 4-5 வாரங்களில் இப்போ நடக்க போகிற தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், பாண்டிச்சேரிக்கு இன்னும் 4 வாரங்களில் என்னமோ அவங்க சர்வே 3-4 வாரத்தில் ஒரு சர்வே வெளியிடுறாங்க. அதுதான் உண்மையானது. அதை வரும்போது நம்ம பேசலாம். இப்போ பேசுகிறதே வேஸ்ட். இது பார்லிமெண்ட்டுக்கானது, அதை இதோட பொருத்தவே கூடாது.
ஓகே.
பார்லிமெண்ட்டும் அசம்பிளியும் மாறி குத்திருக்காங்க மக்கள்.
19ல் பார்லிமெண்ட்டும் அசம்பிளியும் ஒன்றா நடக்கும்போது 22 அசம்பிளிக்கு ஒன்றா நடந்தது தேர்தல். அந்த 22 பார்லிமெண்ட்டில் ஸ்வீப் பண்ணாங்க டிஎம்கே கொடுத்த மக்கள். அதிமுக ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க. ஆனால் அசம்பிளியில் அந்த 22 சீட்டில் 13 சீட்டு திமுகவும் 9 சீட்டு அதிமுக கொடுத்தாங்க ஒரே நேரத்தில் நடக்கும்போது கூட.
ம்.
ஆகவே அசம்பிளி வேறு, பார்லிமெண்ட் வேறு.
ஓகே சார், காங்கிரஸ் திமுக அந்த பனிப்போர் நீண்டு கொண்டே போயிட்டுருக்கு. அதாவது கனிமொழி அவர்கள் போயிட்டு ராகுல் காந்தியை சந்தித்து பேசுனதாக கூட சொல்கிறாங்க. சோடங்கரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக கூட செய்திகள் வருது. எப்படி பார்க்குறீங்க இதெல்லாம்?
இல்லைங்க, அது பிரச்சனை தீர்ந்துருங்க. அதில் ஒன்றும் சிக்கல் இருக்கா நான் நினைக்கிறேன். அது சுமூகமாக தீர்க்கப்படும், கூட்டணி தொடரும். உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கிறது உண்மை, பிரச்சனைகள் தீர்க்கப்படும் நான் உறுதியாக நம்புகிறேன். விஜயோடெல்லாம் காங்கிரஸ் போகாது, திமுகவும் காங்கிரஸை கைவிட்டு விடாது. காங்கிரஸை திமுகவை விட்டு விலகினால் சேதாரம் திமுகவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த புரிதல் திமுகவுக்கு உண்டு. கனிமொழியை அனுப்பி ராகுல் காந்தியை சந்தித்து பேசுகிறார்கள் என்றால் நிலைமையின் தீவிரத்தன்மை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக வந்து கூட்டணி உடையாது. திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும், தொடரும், தொடரும்.
ஓகே சார், மாணிக்கம் தாக்கூர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு திருப்பி அடிக்கவும் தெரியும், மதுரையில் எங்களுக்கு ஒரு தொகுதி வேணும்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் அடித்து அவங்க நூதன பிரச்சாரத்தை ஈடுபட்டிருக்காங்க.
இது ஒரு அதிக பிரசங்கித்தனமானதுங்க. ரெண்டு கட்சிகளிடையே கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது எந்த தொகுதி யாருக்குன்றதை கூட்டணி முடிவில் தான் தீர்மானிக்கப்படும். அதுக்கு முன்னாலே ஒரு குறிப்பிட்ட தொகுதியை எடுத்து அதில் காங்கிரஸ் நிற்கும் பேசுகிறது வந்து அதிக பிரசங்கித்தனமானது. திமுகவோட கூட்டணி வேணாம், தவெகவோட கூட்டணி போகலான்னு சொல்கிறதுக்கு மாணிக்கம் தாக்கூருக்கு உரிமை இருக்குது.
ஓகே.
ஆனால் கூட்டணி தொடரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகுதியை 234 தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியை பற்றி அங்கே காங்கிரஸ் தான் போட்டி போடுன்னு சொல்கிறது, போஸ்டர் அடித்து ஒட்டுறது, அது உங்கள் மாமனாருக்காக கேட்குறாரு அவர்.
ம்.
இதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி தான் நடவடிக்கை எடுக்கணும். இது தவறான ஒரு இது, கூட்டணிக்கு வேட்டு வைக்கக்கூடிய வேலை. ஆனால் ஒன்றும் நடக்காது, கூட்டணி தொடரும். மாணிக்கம் தாக்கூர் இப்படியே பேசிகிட்டு இருப்பார். ஒரு ராகுல் காந்தி ஒரு நாள் ஸ்டாப் பண்ணுவார் அவரை, அவ்வளோதான். அந்த பக்கம் தளபதி பேசுகிறாரு.
ஓகே.
அதனால் இது சகஜம்தாங்க காங்கிரஸ் திமுக கூட்டணியில். பட் கூட்டணி உடையாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
விஜய் ரொம்ப எதிர்பார்த்தார் சார், தவெக என்ற காங்கிரஸ் என்ற நட்பு சக்தி வருன்ற மாதிரி எதிர்பார்த்தாரு. அதுக்கு அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சதா சார்?
அது அவரு கேட்கணும். தவெகவுக்கு ஏமாற்றமா நீங்கள் தவெகவை கேட்கணும்.
ஓகே.
அரசியல் புரிதல் இருந்தால் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் அரசியல் அறிவு இருந்திருந்ததுன்னா காங்கிரஸ் திமுக உதறிட்டு தவெக நம்ம கூட வரும்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி எதிர்பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு அரசியல் பற்றிய போதிய ஞானம் இல்லை என்று அர்த்தம்.
ஓகே, அவரோட தந்தை கூட சொல்லியிருந்தார், தவெக வந்து காங்கிரஸ்க்கு பூஸ்ட் தரும்னு சொல்கிறோம்.
அவர் யாருங்க இதை சொல்கிறதுக்கு? தாவேக்காக்கும் எஸ் ஏ சந்திரசேகருக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, எப்படி இருந்த கட்சி காங்கிரஸ் சார்?
அது வேற. தவெக சார்பாக பேச அவர் யார்? அப்பா மகன்லாம் கதைலாம் வேணாம்.
ம்.
நீங்கள் தாவேக்கால உறுப்பினரா?
குறைஞ்சபட்சம் உறுப்பினராவது இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை.
அல்லது நீ பொறுப்பில் இருக்கணும். இல்லை. ஒரு ஆதவர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ அருண்ராஜோ பேசினா அதுக்கு பதில் சொல்லலாம். அது கட்சியோட கருத்து, இது கட்சி தலைவரோட அப்பாவோட கருத்து. கட்சி தலைவரோட அப்பாக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
ஓகே ஓகே சார், காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நடக்கிற பனிப்போர் முடிஞ்சிரும்னு சொல்கிறீங்களா சார்?
அதிக பிரசங்கித்தனம். 100%ங்க. இது பனிப்போர் கூட கிடையாதுங்க. ஒரு ஒரு தேநீர் கோப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய புயல். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, it's storm in a tea cup. ஒரு பிரச்சனை வெளித்தோற்றத்துக்கு தீவிரமானதாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் அது ரொம்ப எளிய பிரச்சனை தான், தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான்றதை விளக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லாடல் ஸ்டார்ம் இன் அ டீ கப்புன்னுவாங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு தேநீர் கோப்பைக்குள் இருக்கக்கூடிய புயல். காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள் இருக்கிற பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
3 முறை முதல்வராக இருந்த ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போறார்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. மீண்டும் அதிமுகவில் நான் இணைய தயார், என்னை சேர்த்துக்கொள்ள தயாரா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாரு.
சேர்த்துக்க மாட்டேன்னு அவர் தான் எடப்பாடி சொல்லிட்டாரு.
ம்
இது பழைய மொந்தையில் பழைய கல், பழைய மொந்தையில் புதிய கல்லுன்னுவாங்க. இல்லை, பழைய மொந்தையிலே பழைய கல். எத்தனை தடவை கேட்டாலும் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு அவர் சொல்லிட்டாரு. அவர் தெளிவாக இருக்கார் எடப்பாடி. இவர் போக்கிடம் இல்லாமல் இருக்கார். அவர் என்ன பண்ண போகிறான்னு தெரியலங்க, எனக்கு உண்மையிலே தெரியல. பட் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் இந்த அளவுக்கு எதற்காக கீழே இறங்கி போக வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. இவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தால் அவர் சேர்த்திருப்பார். நான் தான் அதிமுக நடம் பிடிக்கிறாரு.
ம்
எடப்பாடிக்கு எதிராக ஹைகோர்ட்டில் எலெக்ஷன் கமிஷனில் கேஸை போட்டுட்டு என்னை சேர்த்துக்கோனா எப்படி சேர்த்துப்பார்? இப்போ கூட என்ன சொல்றாரு, நீதிமன்ற போராட்டம் தொடருன்றாரு.
ம்
அப்போ எப்படி எடப்பாடி உங்களை சேர்த்துப்பார்? நீங்கள் ஒரு கட்சி தலைவர், உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தரை நீக்கிறீங்க பொதுக்குழு தீர்மானத்தில் அடிப்படை உறுப்பினர்லேருந்து. அவர் ஹைகோர்ட்டில் எலெக்ஷன் கமிஷனில் கேஸ் போடுறாரு. திடீர்னு வந்து அருவிர் அண்ணன் ராபின்சன் என்னை சேர்த்துக்கோங்க, ஆனால் கேஸ்லாம் நான் வாபஸ் வாங்க மாட்டேன்னா யாராவது கேட்டால் அது எதால் சிரிப்பாங்க. அதனால் இது நடைமுறைக்கு ஒவ்வாதது. தனியாக கட்சி ஆரம்பிச்சிருந்தா இந்நேரம் அவர் அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். நான் தனியாக கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னா ஒழுங்காக எடப்பாடி சொல் பேச்சை கேட்டு நடந்திருக்கணும். ரெண்டுமே செய்யாமல் நின்னா இன்றைக்கி என்ன அர்த்தம்? இன்றைக்கி அவர் தனி மரங்க, அவர் தனி மரம் தொப்பாகாது. அவருக்காக இன்றைக்கி பேச ஆள் இல்லை.
ஓகே.
எடப்பாடி அந்த ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கார். ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன், அவர் என்டிஏக்குள்ளே சேர்த்துக்கோங்கன்றார். பிஜேபியில் சேர்த்துக்கோங்க, இல்லை தனியாக கட்சி ஆரம்பித்து என்டிஏல சேர்த்து நான் பிஜேபி ஒதுக்குற தொகுதியில் ஒன்றை கொடுங்க, எனக்கு அதெல்லாம் ஆட்சேபணம் இல்லை.
ஆமாம்.
பட் ரெட்டை இலை அதிமுகவில் சேர்த்துக்க மாட்டேன்றார். இவர் அதான் வேணும்னு அடம் பிடிக்கிறாரு. அது எப்படி அவர் கொடுப்பார்? கொடுக்க மாட்டார் எடப்பாடி.
ஓகே
அவர் என்ன செய்ய போகிறான்றது எனக்கு தெரியலங்க, உண்மையிலே தெரியல.
ஓகே
அவருக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல, எடப்பாடிக்கே தெரியுமா, இவர் ஓபிஎஸ்க்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல.
ஓகே சார், எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட எல்லாரையும் ஒருங்கிணைச்சு சேர்த்து என்டிஏவை கட்டி அமைச்சிட்டாரு சார்.
ஆமாங்க, அது ஒரு முக்கியமான விஷயங்க. ரொம்ப பலவீனமாக இருந்தது. 10 மாதங்களுக்கு முன்பு எங்கள் சென்னையில் அமித்ஷா தலைமையில் அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்பட்ட பொழுது ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு வரையில் அது மிக மிக பலவீனமான தோற்றத்தில் இருந்தது. பிரதமருடைய கூட்டம் இதில் நடந்தது மதுராந்தகத்தில். அதில் தெளிவாக ஒரு ஷேப் வந்துடுச்சு.
ம்.
அதிமுக உற்சாகமாக செயல்பட ஆரம்பிச்சுன்னா திமுகவுக்கு வலுவான போட்டி தயாராகி கொண்டிருக்கிறது.
ஓகே.
200 சீட்டு கண்ணு கட்டின தூரம் வர எதிரிகள் அதெல்லாம் கிடையாது. போட்டி கடுமையாக இருக்கும், களம் கடுமையாக இருக்கும். உண்மையிலே வந்து ஒரு பூஸ்டப். அது வந்து ஏடிஎம்கேவோட கிராஃப் ஸ்பைக் ஆகிருக்கு, மேலே போக ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
அவங்க ஜெயிச்சு ஆட்சி அமைப்பாங்கன்னு நான் இந்த கட்டத்தில் சொல்ல வரல. பட் போட்டி மிக கடுமையாக இருக்கும். திமுக நினச்ச மாதிரி களத்தில் எதிரிகளே இல்லை என்பதெல்லாம் கிடையாது. மிக கடுமையான போட்டி களத்தில் இருக்கும். அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஏடிஎம்கே. எல்லாரும் இப்போ டிடிவி அன்புமணிலாம் வந்த பிறகு அவர் தான் தலைவர், அதிமுக தலைவர், முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது தெளிவாகிடுச்சு. ஓபிஎஸ் மட்டும்தான் கட்டையாக கொடுத்துட்ருக்காரு. அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்தார், அதை அமைப்பை உருவாக்கி என்டிஏக்குள்ளே வந்துட்டாருன்னா அந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும். கிட்டத்தட்ட ஒன்றுபட்ட அதிமுக உருவாகிவிட்டது என்று தான் நான் கருதுகிறேன்.
ஒன்றுபட்ட அதிமுகவால் திமுகவுக்கு பெரிய பாதிப்பு இருக்கு.
மிகப்பெரிய பாதிப்புங்க. இப்போ என்னைக்கெல்லாம் அதிமுக ஒன்றுபட்டிருக்கோம் அன்றைக்கெல்லாம் திமுக மிக கடுமையான நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறது.
ம்.
அதிகாரத்தில் இருக்கும்போது ரெண்டாவது முறை அவர்கள் அதிமுகன்ற கட்சி உதயமான பிறகு வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது. அதிகாரத்தில் இருக்கும்பொழுது அதிமுகன்ற கட்சி உதயமான பிறகு 72க்கு பிறகு இந்த 54 ஆண்டுகளில் back to back government DMK வந்ததே கிடையாது, ஏடிஎம்கே வந்திருக்கு.
ம்.
அதனால் ஒன்றுபட்ட அதிமுக உருவாச்சுன்னா அது ஒரு மந்திர சக்தி. அது திமுகவை கண்டிப்பாக வீழ்த்தியே தீரும். பட் போட்டி மிக கடுமையாக இருக்கும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். திமுக ஆட்சியில் சில சாதனைகள் செய்யப்பட்டிருக்கின்றன, மறுக்க முடியாது. வலுவான கூட்டணி திமுக கிட்ட இருக்குது. பிஜேபி ஃபேக்டரால் மைனாரிட்டிஸ் ஓட்டு திமுக கிட்ட போகுது. ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்ததெல்லாம் இதெல்லாம் திமுகவோட அட்வான்டேஜ். பட் ஸ்டில் மக்கள் கீழே வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. 5 வருஷம் அதிகாரத்தில் இருந்ததால் 21ல் திமுக விழுந்த ஓட்டு அப்படியே 26ல் விழும்னு சொல்ல முடியாது. போட்டி கடுமையாக இருக்கும். Maybe for the first time Tamil Nadu தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகரலாம்.
ஓகே சார், ஆனால் முதல்வரோட அந்த பிரச்சாரம்ன்றது தமிழ்நாடு வர்சஸ் என்டிஏ அப்படின்னு கொண்டு போகிறார் சார்.
அவங்க அது ரொம்ப சாதுரியமாக DMK versus NDA, Tamil Nadu versus என்டிஏன்னு திருப்புறாங்க. திமுகன்றது கூட்டணிகள்லாம் சேர்ந்து தானேங்க.
ம்.
தனியாக இன்றைக்கி திமுக அண்ணா திமுக வீழ்த்திருக்கு, என்டிஏ வீழ்த்திருக்கு. இந்தியா கூட்டணி என்டிஏன்னு என்ன பேச மாட்டேன்றாரு ஸ்டாலின். தமிழ்நாடு திமுகன்னு தானே கொண்டு போகிறாங்க. கூட்டணி கட்சிகள்லாம் அந்த மௌனமாக அதை ஏற்றுக்கிறாங்க. விஷயத்தை வந்து நல்லா திசை திருப்புறாங்க. அரசின் மீதான குறைகளை குற்றங்களை பிஜேபி ஃபேக்டரை வச்சு அவங்க திசை திருப்புறாங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருக்குல்ல, கண்டிப்பாக இருக்குல்ல, ஓரளவுக்காவது இருக்குது, ஓரளவு இல்லை நிரம்பவே இருக்குது. போராடக்கூடியவங்களை கடந்த ஒரு மாத காலமாக தினமலர் மாதிரியான பேப்பர்ஸ் எடுத்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் போராடுறோம். கிட்டத்தட்ட தமிழகம் கடந்த 1.5 ஆண்டுகளாக 1.5 மாதங்களாக போராட்ட களமாகவே இருக்கிறது. அதெல்லாம் எதிரொலிக்காதா களத்தில்? ஆகவே போட்டி கடுமையாக இருக்குங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆட்சி மாற்றம் வருமானது நமக்கு தெரியல, அது பொறுத்து தான் நம்ம பேசணும்.
ஓகே சார், ஆன்டி இன்கம்பன்சியை விட என்டிஏ, மோடி, பிஜேபி என்றது மிகவும் ஆபத்தானது என்ற ஒரு கருத்தும் நிலவுது சார்.
மதவாதம் மிகப்பெரிய ஆபத்துங்க. ஊழலை விட மதவாதம் தான் மிகப்பெரிய ஆபத்து, சந்தேகமே இல்லை. ஆனால் அதை சாக்கா வச்சு கொள்ளடிக்கிறதை எப்படி ஏற்றுப்பீங்க? இது தமிழ்நாடு மக்களோட ப்ராப்ளமே தானே. பிட்வீன் டீப் சி அண்ட் டெவில்னு ஆங்கிலத்தில்.
பிசாசுக்கிட்டேருந்து தப்பிச்சு ஆழமான கடலில் குதிக்கிறது. Between deep sea and devil. ஒரு பக்கம் ஆழமான கடலை குதிச்சு சாகணும், இன்னொன்று பிசாசுக்கிட்ட மாட்டிக்கணும். எதுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் எது பிசாசு எது ஆழ்கடலாம் நான் சொல்லலை, என்னை கோத்து விட்றாதீங்க.
Okay ஓகே
தமிழ்நாட்டு மக்களோட சாபக்கேடே அதுதான், between deep sea and devil. மதவாதம் மிகப்பெரிய ஆபத்துங்க. ஆனால் ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, வாரிசு அரசியல் தலைவிரிச்சு ஆடுதுன்னா மக்கள் எப்படி அதை ஒதுக்கிட்டு தள்ளிட்டு போக முடியும்? ஏன்னா மதவாதம் என்பது வந்து ஒரு கண்ணுக்கு புலப்படாத விஷயமாக தான் இருக்குது. தெளிவான ஒரு வடிவம் அதுக்கு இல்லை. அங்கங்கே 1-2 இன்சிடென்ட் நடக்கலாம் மொழி, அது ரொம்ப ஆபத்தானது என்பது விவரம் அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். 90% 99% திருவாளர் பொதுஜனத்துக்கு அது தெரியாது. அவன் கண்ணு முன்னால் அவ்வளோ அவனை பார்ப்பது அப்பட்டமான வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், ஊழல், லஞ்சம். இது வந்து பெரிய அளவில் இல்லை இன்றைக்கி பொங்கி எழுது. அப்போ காமன் மேன் அதில் போய் சிக்கிக்கிறான். அதனால தான் நான் சொன்னேன், தமிழ்நாடு மக்களோட choice between deep sea and devil. ஆழ்கிணறு ஒரு பக்கம், ஆழ்கடல் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் பிசாசு ஒரு பக்கம்.
okay
ஆழ்கடலில் மூழ்கி சாவுறதா இல்லை பிசாசு கிட்ட மாட்டி சாவுறதான்றது இது தமிழ்நாடு மக்களோட சாபக்கேடு.
ஓகே
நீண்ட நாளைக்கு நீங்கள் மதவாதம் மதவாதம்னு சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. மதவாதம்னு சொல்கிறீங்கன்னா ஓகியனா இருக்கணும். ஊர் தாலி அறுக்கிறது, குடும்ப அரசியல் பண்ணுறது, அதை நியாயப்படுத்துறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஐயோ நீ என்னை விட்டு போயினா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும்னா மக்கள் கண்ணு முன்னால் பார்க்குற இந்த அராஜகம், குடும்ப அரசியல், ஊழல், என்ன பிஜேபி வந்தால் வந்துட்டு போட்டோமே, என்ன யாருக்கிட்ட கதை விட்றேன்ற கேள்வியை நோக்கி நகர்த்தும். இப்போயே நகர ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி போய் முடியும்னு தெரியாது. நம்ம I think for the first time நமக்கு ஹங் அசம்பிளி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. seeman விஜய் ராமதாஸ் கூட்டணி சாத்தியமா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
சாத்தியமில்லை, 100% சாத்தியமில்லை. ஒரு உரையில் 2 கத்தி இருக்க முடியாது. சீமானும் விஜயும் ஒன்றா இருக்க முடியாது. ராமதாஸ் விஜய் கிட்டலாம் போக மாட்டார். இவங்களுக்கும் இவர் சீமானுக்கும் விஜய்க்கும் ஒத்து வராது. ராமதாஸோட எதிர்பார்ப்புகள் விஜய் கிட்ட போனால் நிறைவேறாது. அது திமுகக்கோ அல்லது என்டிஏக்கோ போனால் தான் நிறைவேறும். ரொம்ப சிம்பிள் இது. அதனால் இவங்கெல்லாம் போக மாட்டாங்க. விஜயோட யாரும் போக மாட்டாங்க. இந்த விஜய் தனி மரம் தாங்க. எந்த ஒரு கட்சியும் தவெகவோட போகிறதுக்கு தயாராக இல்லை. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. அவர் அதான் விரும்புகிறார், தனக்கு எவ்வளோ பவர் இருக்குது பார்த்துலான்னு. இப்போ உண்மையிலேயே ஒரு கட்சிக்கு இவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்னா சீமானை பற்றி தான் சொல்ல முடியும், வேறு யாரை பற்றியும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லோரும் கூட்டணியில் நின்னோம். சீமான் தான் தனியாக நின்னு 8% வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி விஜய் 26 தேர்தல் முடிஞ்சோன்னா அவருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். மற்றபடி இவங்க சேருவாங்களான்னா சத்தியமாக சேர மாட்டாங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்ஸ்டிபோம். நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.